Hello friends, Sasi Muthu YouTube சேனலுக்கு அன்போடு அழைக்கின்றோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மேக்ஸ் துணிக்கடை. துணிக்கடைன்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மால் மாதிரி இருக்குது.
வேறு பேண்ட் ஏதாச்சும் பாருங்களா?
இங்கே வந்து பார்த்திங்கன்னா A to Z எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. Anugraha silk mill down left எடுத்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் போஸ்ட் ஆஃபீஸ் பேக் சைடு இருக்குங்க. பேக் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 199 லேடிஸ்து டிஷர்ட்ஸ் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. காலேஜ் பசங்கள்லேருந்து வீட்டில் சம்மருக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே சூப்பர்ஸ் கலெக்ஷன். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா அக்கோபாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, ஒரு சிலர் லைக் பண்ணல. 799 மட்டும்தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்துட்டு போய் பார்த்தோம், வீடியோஸ்லாம் பண்ணோம். கொஞ்சம் தான் ஷூட் பண்ண முடிஞ்சது, நிறைய ஷூட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ஸ் இது 399 டிஷர்ட்ஸ் எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. பேக் எல்லாமே நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா சம்மருக்கு நம்ம பாடியில் இருக்கிற மாதிரியே இருக்காது, ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. மேக்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லேடிஸ்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி, ஃபேன்சியாக யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. 699 ஒன்லி. லேடிஸ்து ஃபேண்ட்டு எல்லாமே இருக்குது, எல்லா வெரைட்டியுமே இருக்குது, எல்லா கலர்ஸுமே இருக்குது. நீங்களும் ஒரு டைம் போய் மேக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குமே பிடிக்கும். ஓகேங்களா? உள்ளே போனீங்கன்னா இப்போ பசங்களுக்கு டாய்ஸ் எல்லாமே இருக்குது, டாய்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. கர்ச்சிஃப் எல்லாமே பிராண்டடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எப்படி சொன்னால் குவாலிட்டியாகவும் இருக்குது, காட்டனாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பவுச்சு நல்லா பிராண்டட் பவுச் பேக் எல்லாமே இருக்குது. Only 500 only this one. Okay friends, எல்லாமே நல்லா பிராண்டட் ஐட்டம். எங்கே போகிறது எப்படி வாங்குறது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இதை சொல்கிறேன், ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அண்டு சென்ட்டு பர்ஃப்யூம் எல்லாமே 149 ஒன்லி. பிராண்டடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறதுனா எஜுகேட்டடாக இருக்கிறவங்க மட்டும்தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, லோ கிளாஸ் ஆளுங்க கூட வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கான வீடியோ, ஆல் பர்பஸ் எல்லாருக்குமான வீடியோ தான். பட் இருந்தாலுமே எல்லாருமே வாங்க முடியும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஜுவல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பிராண்டடாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே, ஜுவல்ஸ் எல்லாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காலேஜ் பசங்களுக்கு முக்கியமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, ஃபேன்சியாக ட்ரெஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிளிப்பு எல்லாமே பிராண்டட் கிளிப்பாக இருக்குது. 199 ஒன்லி, 3 பீசஸ். நிறைய அவைலபிளாக இருக்குது. நான் கொஞ்சம் மட்டும் தான் ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பேபிஸ்க்கு எல்லாருக்குமே இருக்குது. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். 99லேருந்து இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டு முடிப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த புக்ஸு, பாக்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும்.
வீடு காமிக்கிறதுக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து பார்த்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா sasi muthu YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வீடு காமிக்கிறதுக்கு.
Thank you friends. இதே வீடியோ தான் நான் பிஃபோர் வந்து எடிட்டிங் பண்ணி போட்டிருந்தேன். அது சரியாக எடிட்டிங் ஆகல, பிளர்ராக இருந்தது. ஸோ அதனால் அதில் வாய்ஸும் இல்லை. அதனால தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் வாய்ஸ் அவுட் பண்ணி இந்த வீடியோ கிளியராக இருக்குன்னு அகெயின் எல்லாருக்குமே பண்ணியிருக்கேன்.
வேறு பேண்ட் ஏதாச்சும் பாருங்களா?
இது வந்து யாருக்கும் தெரியாதவங்களுக்காக இந்த இது பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். sasi muthu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.